கன்னிராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் தொடர்ந்து. அந்த வகையில நம்முடைய ஆம்பூர் வேலுமுருகன் சார், நீங்க சொல்லுங்க, கன்னிராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு.
இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி வந்து ஜென்ம கேது இருந்தது. அதனால் வந்து வாழ்க்கை வெறுத்து போயிருப்பாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு மென்டலி வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸ், அதாவது வந்து எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். இது பண்ணலாமா அது பண்ணலாமா, எதுலேயுமே முடிவெடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? எதுலேயுமே ஒரு வெறுப்புணர்வு, விரக்தி, வாழ்க்கையை இப்படியே போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கவலை அப்படின்ற மாதிரியான இருக்கிற அவங்களுடைய லைஃப் வந்து இனி எல்லாமே மாற்றத்தை கொடுக்கக்கூடியதா, முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதா மாறக்கூடிய நிலையை வந்து இப்போது இந்த கேது, ஜென்ம கேது விலகிறது அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம். பட் இருந்தாலும் 7ஆம் இடத்துல சனி பகவான் வர்றதும் 10ஆம் இடத்துல குரு பகவான் வர்றதும் அந்த அளவுக்கு சாதகம் இல்லை. 6ஆம் இடத்துல இருக்கிற ராகு வந்து இந்த சனியால் வரக்கூடிய அந்த கண்டக சனியோட பாதிப்பும் 10ஆம் இடத்துல இருந்து குருவால் வரக்கூடிய பாதிப்பையும் குறைக்கக்கூடிய வலிமை உங்களுக்கு, அதை எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை இந்த ராகு பகவான் கொடுத்துருவார். அதனால வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சப்போர்ட்டிவ் அப்படின்னு தான் சொல்லணும். பட் இருந்தாலும் சனி பெயர்ச்சியும் குருவோட நிலையும் அந்த அளவுக்கு சாதகம் இல்லை. எந்த விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும், யாரையும் பகைச்சிக்கூடாது. கணவன் மனைவி உறவுகளில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அதே மாதிரி கணவன் மனைவி உறவுகள் வந்து வெளியாட்களோட தலையீட்டை தவிர்க்கணும். அதே மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் அந்த அவங்களால வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால யாரையும் நம்பக்கூடாது. பிஸ்னஸ் பார்ட்னர் தொழிலையும் சரி, உத்தியோகத்திலையும் சரி, பிஸ்னஸ்லேயும் சரி, யாரையுமே நம்பக்கூடாது. எந்த விஷயத்தையும் கொஞ்சம் இவங்களுடைய கண் பார்வையிலே செய்கிறது, கண்காணிப்பிலே செய்கிறது இவங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இவங்களுக்கான பரிகாரம் நம்ம ஏற்கனவே நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருக்கோம் கன்னிராசிக்கு, சனி பெயர்ச்சி எப்போவோ அந்த மாதிரியான விஷயங்கள்ல. இப்போ வந்து பார்த்தோம்னா இந்த கருப்பட்டி ஜிலேபின்னு இருக்குது. அந்த கருப்பட்டி ஜிலேபி வந்து ரெகுலராக வாங்கிட்டு இவங்க வந்து ஒரு புதன்கிழமையில சாப்பிட்றதும் தானம் பண்ணுறதும் ஒரு சிறந்த பரிகாரமாக இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த ஹிஸ்ட்ரி புக்ஸ், வரலாறு புத்தகங்கள், தனக்கு பிடிச்ச யாருடைய வாழ்க்கை வரலாறு படிக்கிறது, அதுவும் இவங்களுக்கு வந்து ஒரு சிறந்த பரிகாரம்.
நன்றிங்க ஐயா, ரொம்ப அழகா சொன்னீங்க. கன்னிராசிக்காரர்கள் அதை கண்டிப்பா பின்பற்றுங்க. ஐயா அவர்களை தொடர்ந்து நம்ம பாரதி ஸ்ரீதரம்மா, நீங்க சொல்லுங்க, கன்னிராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு?
கன்னிராசிக்காரர்களுக்கு பெரிய ரிலீஃபு கேது பகவானினுடைய மாற்றம். ஸோ 12ஆம் இடத்திற்கு போகக்கூடிய கேது, 6ஆம் இடத்திற்கு வரக்கூடிய ராகு பகவான். ராகு 6ஆம் இடத்துக்கு வர்றதுனாலே ஆரோக்கியம் ஒரு பக்கம் இருந்தாலும் தன லாபங்கள் நிறையா இருக்கும். அது ஜென்ரலி சொல்லுவாங்க, இந்த 6ல் வந்து ராகு இருக்கும்போது கேம்பிளிங் பண்ணுறது, திடீர்னு பணம் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து உண்டு. ஸோ ஜென்ரலி இந்த குதிரை ரேஸ்க்கு போகிறவங்க, கேம்பிளிங் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் அவங்க ஜாதகப்படி தசாபுக்தி நல்லா இருந்ததுன்னா ஜாக்பாட் அடிக்கலாம். ஸோ 6ல் ராகு வந்துருச்சு, நானும் லாட்ரி டிக்கெட் வாங்குறேங்கிறது இல்லை. அவங்களுக்கு அந்த யோகம் ஜாதகத்தில் இருந்தால் கண்டிப்பாக புதையல் கிடைக்கிறதோ லாட்ரி சீட்டு கிடைக்கிறதோ அந்த மாதிரியான யோகங்கள் உண்டு. நிறையா இப்போ 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார், 6ஆம் இடத்துல ராகு வரும்பொழுது திருமண விஷயங்களுக்கான செலவுகள் வந்து கண்டிப்பாக பண்ணலாம். ஜென்ரலி இந்த 12ஆம் இடம் கேது வரும்போது கொஞ்சம் தூக்கமின்மை இருக்கும், ஏதாவது ஒரு சிந்தனையில் அவங்களுக்கு ஒரு கவலையில் இருந்துகிட்டே இருப்பாங்க. அதனால் வீட்டில் யாராவது பெரியவங்களுடைய அட்வைஸு இல்லை நல்ல ஜோதிடர்களுடைய அட்வைஸ் கேட்டு ஆன்மீகத்தில் இவங்க வந்து கொஞ்சம் ஈடுபாடு அதிகம் இருந்து லலிதா சகஸ்ரநாமம் பண்ணுறது, எப்போவுமே புதன்கிழமையில் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கிறது, ஸ்ரீரங்கத்தில் போய் ஒரு தடவை விஸ்வரூப சேவை பார்க்கறது, ஸோ எங்கேயாவது ஒரு இடம் ராகவேந்திரர் மந்த்ராலயம் போய் ராகவேந்திரர் சுவாமி பார்க்கறது, அந்த இடத்துல ஒரு நாள் தங்கிட்டு வரதெல்லாம் மைண்ட் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ரிலீஃப் கிடைக்கும்.
நன்றிங்கம்மா, ரொம்ப அழகா சொன்னீங்க. அதை கண்டிப்பா நம்முடைய கன்னிராசிக்காரர்கள் அதை பின்பற்றுவார்கள். நம்ம தொடர்ந்து ராமலிங்கம் ஐயா, நீங்க சொல்லுங்க, கன்னிராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு?
கன்னிராசிக்காரர்களுக்கு போன வருஷத்தோட தொடர்புபடுத்தி பார்த்தா ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா இந்த கேது பகவானை பொறுத்தளவு 12ஆம் இடத்திலும் ராகு 6ஆம் இடத்திலும் பொதுவாகவே விதிகளின்படி சர்ப்ப கிரகங்கள் 6, 12 அமர்வது என்பது ஜாதகத்திற்கே ஒரு வலு சிறப்பு. எதிரிகளை வென்று காட்டுவதற்கும் நோய்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கும் கடன்களை கட்டி முடிப்பதற்கும் புது கடனை வாங்கி தொழிலை வளர்க்குறதுக்கு, இன்னும் சொல்லப்போனால் இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப நாளாக நான் தொழில் பண்ணி பார்க்கணும், பிஸ்னஸ் பண்ணி பார்க்கணும் இப்படின்னு ஆசைப்பட்டவங்களுக்கு கூட இந்த நேரத்தில் அதற்கான வாய்ப்புகள் வரக்கூடியதெல்லாம் இருக்குது. தாராளமாக பொருளாதார முன்னேற்றம் இதில் உண்டு. இதில் குறிப்பாக 7ஆம் இடத்துல சனி இருக்கிறார், அதனால் தப்பு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறது உண்டு. அவர் 5ஆம் பாவாதிபதி 7ஆம் இடத்திலிருந்து கொண்டு உங்களை பார்த்துட்ருக்கிறார். கொஞ்சம் நியாய தர்மத்தை கடைப்பிடிச்சிக்கிட்டீங்கன்னா அவர் ஒன்றும் உங்களை சொல்ல மாட்டார், ஒன்றும் செய்ய மாட்டார். மாறாக இளம் பிள்ளைகளை பெற்று வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய பெற்றோர்கள் பிள்ளைகளின் மேலே கொஞ்சம் கவனம் வைக்கணும். இன்னும் சொல்ல போனால் பிள்ளைகளுக்காக செய்ய வேண்டிய செலவுகள் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் வரக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் வீட்டுக்குள்ளே நடக்கக்கூடியது. இந்த கேது பகவான் 12ஆம் இடத்தில் அமர்வது என்பது கூட ஒரு சிறப்பைத்தான் செய்யும். ஏனென்றால் இந்த அயன சயன புகழ் போக பாக்கியம்னு சொல்லக்கூடிய 12ஆம் இடத்திலே சர்ப்ப கிரகங்கள் அமர்கிற போது தனக்கு என்ன வேணும், தான் எப்படி வாழணும், தனக்கு என்ன கேட்குதுங்கிறதெல்லாம் அவங்க தீர்க்கமாக உணர்ந்து அதை பரிபூரணப்படுத்தி கொள்வதற்கு ஒரு சிறந்த வாய்ப்பு. இது பற்றாக்குறைக்கு குரு பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கிறாரே அவ்வளோ சிறப்பில்லை என்று சொன்னாலும் கூட குரு பகவான் இருந்த வீட்டுக்கு ஆகாதே தவிர பார்க்கிற முதல் பார்வை என்பதே கன்னிராசிக்கு அடுத்த வீடு. அந்த அடிப்படையில் பார்க்கிற போது பொருளாதார முன்னேற்றம், தொழில் சிறப்பு, வளர்ச்சி இப்படிப்பட்ட அநேக வாய்ப்புகளை இந்த கன்னியில் பிறந்தவர்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சியின் காரணமாக திடகாத்திரமான வாழ்க்கை அமைச்சிக்க போகிறாங்க. அதில் நோ டவுட்.
நன்றிங்க ஐயா, ரொம்ப அழகா சொன்னீங்க. ஒரு நல்ல வாழ்க்கை இருக்கு அப்படின்னு கன்னிராசிக்காரர்களுக்கு சார் சொல்லியிருக்காங்க. அவர்களை தொடர்ந்து திரு பீமராஜா ஐயர் அவர்கள், நீங்க சொல்லுங்க சார், கன்னிராசி நேயர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு?
கன்னிராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்துல ராகுவும் 12ஆம் இடத்துல கேதுவும் போகிறாங்க.
இதில் அம்மா சொன்ன மாதிரி 6ஆம் இடத்துல ராகு வரும்போது தன லாபம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த பலன் உங்களுக்கு விசேஷமாக இருக்கிறது. 6ல் ராகு வராரு. மேலும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்திலிருந்து அந்த ராகுவை பார்க்கிறார் 9ஆம் பார்வையாக. இப்படிப்பட்ட யோகத்தை வந்து மகாலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அதனால லட்சுமி கடாட்சம் உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்க போகுது. கேது ராசியிலிருந்து 12ஆம் இடத்துக்கு போயிட்டதுனால ராசியில் அவர் இருக்கும்போது நீங்கள் கற்றுக்கொண்டதை, உங்களுக்கு கற்பித்ததை, படிப்பினையை, அனுபவத்தை நீங்கள் வந்து நன்றாக நினைவில் கொண்டு அதன்படி நடந்து செல்லும் போது அனைத்தும் சிறப்பாக இருக்கும். குரு 10ஆம் இடத்துல இருக்கும்போது நீங்கள் செய்யக்கூடிய வேலை வந்து மேலே இருக்கக்கூடியவர்களுக்கு திருப்தி அளிக்காது. அதனால உங்ககிட்ட இன்னும் நிறைய எதிர்பார்ப்பாங்க. மீண்டும் மீண்டும் ஒரு வேலையை வந்து மெருகேற்றி மிகச்சிறப்பாக செய்வது எப்படி என்பதை நீங்கள் கற்றுக்கொள்வீங்க. ஒரு சாலையில் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்குன்னு சொன்னால் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கக்கூடிய ஒரு டிரைவர் வந்து மாற்றுப்பாதைக்கு டக்குன்னு வண்டியை திருப்பி போய் சேர வேண்டிய இடத்திற்கு சீக்கிரமாக போவார். அப்படி உங்களுடைய அனுபவம் உங்களுக்கு கை கொடுக்கும். கவனமாக இருக்க வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னு சொன்னால், 5ஆம் அதிபதி சனி உங்களுக்கு நல்லது செய்ய வேண்டியவர் தான். ஆனால் 7ஆம் இடத்திற்கு போறார். பருவ வயதில் இருக்கக்கூடியவர்கள், திருமண வயதில் இருக்கக்கூடியவர்கள் திருமண விஷயத்தில் தாங்களாகவே சுயமாக சட்டென்று முடிவு எடுக்கக்கூடாது. எடுத்து அதான் செய்வேன்னு பிடிவாதம் பிடிக்கக்கூடாது. அது வாழ்க்கைக்கு சவாலாக இருக்கக்கூடிய பிரச்சனையை தரக்கூடிய அம்சம். இதில் கவனமாக இருந்தால் போதுமானது. நற்பலன் உண்டாகும்.
நன்றிங்கய்யா, ரொம்ப அழகா சொன்னாங்க. கன்னிராசி நேயர்கள் நம்ம ஜோதிடர்கள் சொன்ன ஆலோசனைகளை கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமா நல்லது நடக்கும்.